வணக்கம். GV Communications ஒரு விழிப்புணர்வு பகுதி எப்பொழுதுமே போயிட்டுருக்கோம். அந்த பகுதி பேர் வந்து மறக்க முடியாத குற்றங்கள். இன்றைக்கி அந்த மறக்க முடியாத குற்றங்கள் கேள்வியும் இது கிறிஸ்டோபர் சாரே கேட்பான்னு நிற்கிறார். சரி, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கட்டும். நம்ம ஏதாவது நல்ல குற்றங்கள், அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய குற்றங்கள் மக்களுக்கு அந்த குற்றங்களை பற்றி பேசுவோம். ஒருத்தர் வீட்டில் திடீர்னு ஒரு 125 சவரன் காணாமல் போயிடுது. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையும் சந்தேகப்படணும்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. இந்த ஆன்லைன் ரம்மி, குதிரை ரேஸில் எனக்கு ரொம்ப அப்பாவி வேலைக்காரர்கள் ஒரு குற்றம் சொல்லிட்டாரு. தலகாணி கீழே தான் சாவி இருக்குது, என்னை யாரும் தொட முடியாது, தொட்டா காலி.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
மறக்க முடியாத குற்றங்களில் நல்லா இது வரைக்கும் போயின்னு இருக்கு. நானும் அதை நல்லா பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அதில் மக்கள் விழிப்புணர்வுக்காக திருப்பி நீங்கள் ஒரு மறக்க முடியாத ஒரு crime சீன்ஸ் எதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
ரொம்ப அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு.
ஏன் சார்?
முந்தா நாள் என்ன ஒரு குற்றம் நடந்துச்சு.
ஓ சூப்பர். ஐயோ நானே பாக்கியசாலி.
என்ன ரொம்ப பாக்கியசாலி. அது பேப்பர்லாம் வந்துச்சு. அது வந்து இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட குற்றங்கள் அல்ல, அது ஒரு சிறப்பான குற்றம். ஒருத்தர் வீட்டில் திடீர்னு ஒரு 125 சவரன் காணாமல் போயிடுது.
ம்.
ஒரு 80 லட்சம் பணம் காணாமல் போயிடுது. இதுதான் இரவு வந்து ஒரு அந்த குடும்ப தலைவர் சொல்லக்கூடிய அடையாறு பகுதியில் நடந்தது. புரிஞ்சுட்டீங்களா? அவங்க மிகப்பெரிய பணக்காரர். உடனடியாக காவல்துறைகள் இருக்கிற அத்தனை மிகப்பெரிய அதிகாரிகளும் என்ன இப்படி ஒரு சமாச்சாரம் நடக்குது அப்படின்னு சொல்லி உடனடியாக களத்தில் இறங்குறாங்க. ஸ்பெஷல் டீம் அப்படின்னு இருக்கும், சிறப்பு படை போடுறாங்க. சிறப்பு படைகள் அங்கே வீட்டில் 5 வேலைக்காரங்க, ஒரு டிரைவரு அப்படிலாம் இருக்காங்க. எல்லாத்தையும் சந்தேகத்தை வலையில் கொண்டாந்துடுறாங்க. கொண்டாந்த பிறகு சிறப்பாக ஆய்வு பண்ணுறாங்க. பண்ணும்போது எப்பொழுதுமே இன்சைடர்ஸையும், இன்சைடர்னால் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையும் சந்தேகப்படணும்னு சொல்லி ஒரு விதி இருக்குது. அந்த விதியை ஒரு செக்ஷன் பார்க்குறாங்க, மற்ற செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வேறு அது பார்க்குறாங்க. இந்த இன்சைடர்ஸை பார்த்தவருக்கு ஒரு சின்ன ஒரு துப்பு கிடைக்குது, இது இன்சைடர் தான் பண்ணியிருக்காங்கன்னு. உடனே சில வெரிஃபிகேஷன் மெத்தட்ஸ் இருக்குது, அதை ஓப்பனாக நம்ம சொல்ல முடியாது. அந்த வெரிஃபிகேஷன் மெத்தட்ஸில் போகும்போது அந்த குடும்ப தலைவரே தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியுது.
ஓ
புரிஞ்சுட்டிங்களா?
அந்த குடும்பத் தலைவரை தனியாக கூப்பிட்டு போய் மிக அன்பாக விசாரித்தாங்க.
ம்.
என்ன செல்லமாக கண்ணா சொல்லு, என்ன தம்பி சொல்லு ராஜா, இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியே நீ அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப செல்லமாக காவல்துறை விசாரித்த உடனே அவருக்கு புரிகிற பாஷையில் என்ன லாங்குவேஜில் சொன்னோடனே அவர் சொல்லிட்டார், ஆமாம் எனக்கு இந்த ஆன்லைன் ரம்மி குதிரை ரேஸில் எனக்கு ரொம்ப இது
ம்.
ஆசை, அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் சவுக்கார்பேட்டை ஏரியாவில் விற்றுட்டேன், பணத்தெல்லாம் குதிரை ரேஸில் கட்டிட்டேன் அப்படின்னு உடனே இப்போது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அவங்க மனைவி, அவங்க பசங்கள்லாம் உடனடியாக என்ன பண்ணுறாங்க, போய் ரெக்கவர் பண்ணுறாங்க அந்த பணத்தெல்லாம்.
ம். ம்.
ரெக்கவர் பண்ணி இன்றைக்கி நேற்று மொத்தம் இந்த பேப்பரில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் தினத்தந்தியிலலாம் வந்தது எனக்கு கட்டிங்கே அனுப்பிச்சாங்க காவல்துறையிலேருந்து. இது என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே ஏதோ வீடு ரொம்ப சேஃபான ஒரு வீடு சமாச்சாரம்னு நினச்சிக்கிறாங்க. வீடு ரொம்ப சேஃபான விஷயம், வீடு யாரும் நம்ம வீட்டுக்குள்ளே தடுக்க முடியாது, பார்த்துக்கலாம், வேலை நான் சாவி என்னைக்கு இடுப்புலேயே தான் வச்சுன்னுக்கிறேன், எனக்கு தலைகாணி கீழே தான் சாவி இருக்குது, என்னை யாரும் தொட முடியாது, தொட்டா காலி அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அலட்சியமாக திடீர்னு ஒரு நாள் பார்க்குறாங்க, கிடைக்க மாட்டேங்குது.
சேஃபானது
இது வந்து நல்லா நான் வச்சுக்கோங்க, என்றைக்கும் எந்த இது பார்க்குற பதிவை பார்க்குறவங்க யாருமே அப்பாவி வேலைக்காரர்கள், வேலைக்கு நம்மளுக்கு டெய்லி செய்கிறவங்க குற்றம் சொல்லிடாதீங்க.
ம்.
முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற பசங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சொந்தக்கார பசங்க,
அவங்களுக்கு நிறைய
இவங்களாம் சந்தேகப்படக்கூடாது, சந்தேக வலயத்தை கொண்டாடணும்.
வளைத்து கொண்டாடணும்.
அவங்களுக்கு ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருக்கா என்ன, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பணத்தை கட்டி எதனா விளையாடுறாங்களா பார்க்கணும். அப்படி இருந்தால் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த பொருளை கொண்டு போய் லாக்கரில் வச்சு எடுத்துருப்பாரா, ரெக்கார்டு இருக்கணும்ல, லாக்கருக்கு போனார் வந்தாருன்னு.
ம்.
அதாவது கரணம் தப்புனா மரணன்ற கதையாக அந்த அதிகாரிகள், துப்பறியும் அதிகாரிகள் ரொம்ப சிறப்பாக போனதுனால கண்டுபிடிச்சிட்டாங்க, இவரும் ஒத்துக்கிட்டார். இன்னும் அப்பாவியார் ஏதாவது ஒரு வேலைக்காரங்க வேலைக்காரியை இது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை அவங்க குற்ற பரம்பரையில் அவங்க வந்துடுவாங்கள்ல. இது வந்து கேட்டால் மறக்க முடியாத குற்றங்களில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு பதிவு. அடுத்து நீங்கள் ரொம்ப லேட்டஸ்ட்டாகவே இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே சொல்ல போகிறோம்.
சொல்லுங்க.
அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நல்ல பணியில் இருக்கிற ஒரு பெண்மணிக்கு ஒரு ஃபோன் வருது.
ம்.
இது நார்மலாக வர ஃபோன் தான். அந்த ஃபோனில் பார்த்தா அந்த அம்மாவை எலக்ட்ரானிக் அரெஸ்ட்னு சொல்லுவாங்க சைபர் கிரைமில்.
ம்.
இந்த பணத்தை தன்னால் இத்தனை மணிக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல அப்படின்னா உன் மேலே பெரிய கேஸு பாயுது, அது பாயுது, இது பாயுதுன்னு சொல்லி டப்புன்னு அந்த அம்மா வந்து ஒரு 10 லட்ச ரூபா இழந்துடுறாங்க.
ம்.
இவங்களே போய் பேங்க்கில் போய் RTGS பண்ணிடுறாங்க. அது வந்து வடநாட்டில் இமாச்சல் பிரதேசில் போய் அந்த பணம் சேருது. பாவம் ரொம்ப கஷ்டமான ஒரு கேஸு, நான் பார்த்ததில்ல, சமீபத்தில் பார்த்ததில்ல, ரொம்ப கஷ்டமான கேஸு. ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பணியில் இருக்கிறாங்க. அந்த பணம் குருவி மாதிரி சேர்த்து வச்சுக்கிறாங்க பணத்தை.
ம்.
அதை வந்து வித்தின் 15-20 மினிட்ஸில் முடிஞ்சிச்சு கதை. மேக்ஸிமம் அந்த அம்மா சொல்கிறாங்க 1 hour தான் சார். எலக்ட்ரானிக் நீங்கள் யார்கிட்ட ஃபோன் பேசக்கூடாது, ட்ராக் பண்ணுறாங்க. அதை இந்த மாதிரி கால்லாம் வந்தால் வா நேரம்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஒரு புலனாய்வு சிபிஐலேருந்து பேசுகிறோம், இடியிலேருந்து பேசுகிறோம், ஐடிலேருந்து பேசுகிறோம், வரணும் நேராக வாங்க சார்னு சொல்லுங்கள். நேராக வந்தால் கூட தயவு செய்து என்ன பண்ணுங்கள், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லுங்கள்.
ம்
அவன் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணட்டும். ஏதோ வந்துட்டார் ஒருத்தர் வாரண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார், அப்புறம் வந்து நம்ம குற்றமே செஞ்சுருந்தா கூட சரி, குற்றமே செய்யலைனாலும் கூட சரிங்க, என்ன எதுக்கு ஒரு ஃபோன் காலுக்கு பயந்துக்கணும்? நம்ம பணத்தை ஏன் கொடுக்கணும்?
ம் கரெக்டான இதுதான்.
பணத்தை இப்போ ரெக்கவர் பண்ணுறதுக்கு காவல்துறைகள் இங்கேருந்து நம்ம அந்த cyber crime office Saint Thomas மவுண்டில் போனோம்னா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த அம்மா தான் கொஞ்சம் கம்மியான பணமா அன்னைக்கு, அதை விட ஜாஸ்தியாக நம்ம கோழியில் போனவங்களாம் வந்து உட்காந்துக்கிறாங்க.
அதோட ஜாஸ்தியெல்லாம் போயிருக்கு.
அப்போ என்ன அர்த்தம்? செல்ஃபோனை நீ வந்து ஆண்ட்ராய்டு போனால் என்னது இந்த ஐஃபோனெல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு இது மட்டும் வச்சு ஆர்டினரி ஃபோன் வச்சுக்கோங்க, பிரச்சனையே வராதுன்றது என்னுடைய அனுபவம்.
ஆர்டினரி. கரெக்டு தான்.
ஏன்னா எந்த கண்ட ஃபோனுக்கும் எடுக்காதீங்க. நல்ல வந்து ஒரு ஸ்பேம் டிடெக்டிங் ஆப்பு, அந்த ஆப் போட்டு வச்சுக்கோங்க, அது தெரியும். இல்லைன்னா நீங்கள் சைபர் கிரைமுக்கு போகணும், அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். முதல்ல பணம் போயிடுச்சு,
அதான் சொல்கிறேன்,
பணம் போயிடுச்சு.
போயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நம்ம சேஃபாக இருந்துக்கணும்.
அதனால் இந்த கோரியரில் பார்சல் வர்ற கதை, அப்புறம் வந்து நீங்கள் வந்து குழந்தைகள் போர்னோகிராஃபி படம் பார்த்தீங்க, அதனால் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், அந்த கதை நார்மலாக வரதெல்லாம் சொல்கிறேன். அப்புறம் வந்து உங்கள் ஆதார் கார்டு லீக் ஆகுன்னு ஒரு நம்பரை வாங்கி மணி லாண்ட்ரிங் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு கதை. அப்புறம் யூனிஃபார்மில் உட்காந்து சிபிஐ ஆஃபீஸர் பேசுகிற பின்னாடி சிபிஐ கிபிஐ எல்லாம் போட்டிருக்கோம், அரெஸ்ட் வாரண்ட்லாம் காமிப்பாங்க, கையெழுத்து பச்சைக்கெல்லாம், அதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஜாலியாக சினிமா பார்க்குற மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். பணம் மட்டும் கொடுத்துடாதீங்க,
அதை தவிர இப்போ எக்ஸிபிஷன்லாம் வைக்கிறாங்க, அங்கெல்லாம் நம்ம உள்ள நுழையும் போது ஒரு கார்டு மாதிரி கையில் கொடுத்து அதில் ஃபில் பண்ணுங்கன்றாங்க. அதில் வந்து நம்ம ஃபோன் நம்பர்லாம் கம்பல்சரியாக கேட்குறாங்க.
கொடுக்காதீங்க.
கேட்டால் கொடுக்காம இருந்தால் கூட அதை கொடுத்தா தான் நம்ம உள்ளே என்ட்ரே போக முடியுன்றாங்க.
முடியாது வேறு எதனா அன்யூஸ்டு ஃபோன் நம்பர் ஒன்று கொடுங்க.
அந்த மாதிரி தான் செய்யணும்.
நீங்கள் கையில் எப்பொழுதும் வச்சுட்டு இருக்கிற ஃபோனை எதுக்கு கொடுக்குறீங்க?
இல்லை அதெல்லாம் நம்ம இங்கே பேன் பண்ண முடியாதா?
நீங்கள் தாங்க பண்ணணும். நீங்கள் செல்ஃப் பேனிங் தான் பெட்டரு. நாங்கள் பேன் பண்ண முடியாதுன்னு கிடையாது. கடையில் கூட நான் அன்றைக்கி கடைக்கு போய் கடையில் போனால் சார் உங்களுக்கு பாயிண்ட், எனக்கு பாயிண்ட் வேணாம் ஒன்று, என்கிட்ட ஃபோனே இல்லைன்ட்டேன், என்கிட்ட ஃபோனே இல்லை சார்ன்ட்டேன்.
கடையிலையும் இப்போ பாயிண்ட்டே வேணாம்னு
அதனால் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுப்பதை தவிருங்கள்.
தவிர்க்கணும்.
பழைய ஃபோனை விற்காதீங்க.
அது மெயின். ஆமாம்,
அது தப்பு. பழைய ஃபோனை உங்கள் சொந்தக்காரங்கிட்டே கொடுத்துருங்க, யார் பக்கத்தில்.
அதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஏன்னா அந்த ஃபோனில் வந்து நீங்கள் எப்படியும் எடுக்கலாம். நீங்களே ஒரு எலக்ட்ரானிக்கில் பெரிய ஆள், உங்களுக்கு தெரியும், அதனால் எடுக்கலாம். அதான் இந்த மறக்க முடியாத குற்றம், இந்த ரெண்டு குற்றங்களோட சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் அடுத்த வாரம் இன்னொரு சிறப்பான குற்றங்களை சொல்கிறேன். ஓகே ஓகே, நன்றி, வணக்கம், thank you. நேயர்களே, அதாவது ஜிவி கம்யூனிகேஷனோட அன்பான எங்களை ரசிக்கிற எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா நேயர்களுக்கும் கிறிஸ்டோபர் இந்த மாதிரி மிகச்சிறந்த கேள்விகள் எல்லாமே கேட்டார். எனக்கு மன நிறைவாக இருந்தது பதில் சொல்கிறதுக்கு. இந்த ஒவ்வொரு நாடி ஜோதிட போர்ஷன் எண்ட்லேயும் அந்த இமெயில்ஸ் வரும், இமெயிலோட அட்ரஸ் வரும், அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இமெயில் கிடைக்கலன்னா நம்பரும் தரோம், வாட்ஸ்அப்பில் போட்டு நேரடியாக போய் பாருங்கன்னு திருப்பியும் கேட்டுக்கிட்டு, இந்த மறக்க முடியாத குற்றங்களை சொன்ன விழிப்புணர்வுகள் அப்படின்னா அந்த இப்போ நகையன்னா கொண்டு போய் லாக்கரில் வைங்க, இந்த மாதிரி ஃபோன்னா அதெல்லாம் ஜஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்க. நஷ்டப்பட்ட பிறகு நம்மளுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்மளை பார்த்து நகைப்பு தான் செய்வாங்க, நிறைய பேர் சிரிப்பாங்க, இவரே ஏமாந்துட்டாரான்னு. ஒரு ஓய்வு பெற்ற டிஜிபியோட ஒய்ஃப் அவங்களே போன வாரம் ஒரு 1 லட்ச ரூபா ஏமாந்துட்டாங்க. அதனால் வந்து நம்மளை விட ரொம்ப அறிவாக இருக்கான். என்ன அடுத்த வாரம் பாருங்கள், ஒரு மிக திகிலான ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோனை தொட மாட்டீங்க, வெளிநாட்டுக்கே வேலைக்கு போக மாட்டீங்க. தொடர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.